எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று என் கூட வேலை செய்யக்கூடிய ஒரு நபர் கோயம்புத்தூரில் காந்திபுரத்துக்கு தீபாவளி பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக போகிறாரு. அவருடைய பர்ஸை வந்து பேண்ட் பாக்கெட்டில் பின்னாடி வச்சுருக்கார். இன்றைய காலகட்டங்களில் எல்லாருமே ஜீன்ஸ் பேண்ட்டை தான் போடுறோம். அந்த ஜீன்ஸ் பேண்ட்டில் நம்ம பர்ஸ் வைக்கும்போது கூட்ட நெரிசலில் எடுத்தால் கூட நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நமக்கும் அந்த பேண்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். பேண்ட்டை மேலே கை வச்சா நம்ம உடம்பு மேலே கை வைக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு சூழலில் நேற்று நண்பர் போயிட்டு ஒரு பர்ஸை மிஸ் பண்ணிட்டார். நல்ல வேளை அவர்கிட்ட பணம் எதுவும் அதிகமாக இல்லை, ஒரு இரநூறுவா வச்சுருக்காரு. ஏடிஎம் கார்டு, ஆதார் கார்டு இருக்குது, அது மட்டும் தான் காணாமல் போயிருக்குது. மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. இதன் மூலிமா நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்பயுமே பர்ஸை வந்து பேண்ட் பாக்கெட்டில் முன்னாடி வைங்க. ஏன்னா யாராவது ஒருத்தர் கூட்ட நெரிசலில் கைவிட்டால் கூட நம்மளுக்கு தெரியறதுக்கான சான்சஸ் இருக்குது. பின்னாடி வச்ச கூட்ட நெரிசலில் கண்டிப்பாக நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அதில் கூட்ட நெரிசலில் பர்ச்சேஸ் பண்ண போகும்போதும் சரி, பஸ்ஸில் கூட்டமாக இருக்க போகும்போதும் சரி, கொஞ்சம் பத்திரமா போங்க. இன்னொரு விஷயம், நமது லேடிஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான விழா காலங்களில் பார்த்தீங்கன்னா நகையெல்லாம் வீட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து போட்டுட்டு போவாங்க. ஸோ நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மாதிரி கூட்ட நேரத்தெல்லாம் நம்ம தங்க நகையெல்லாம் போட்டுட்டு போகணும் அவசியம் கிடையாது. அதை மற்றவங்க பார்க்கணும் அப்படின்றதுல நம்மளுக்கு எந்த பெருமையும் கிடையாது. நமக்கு இருக்கா வீட்டில் ஓகே, அது இருந்தால் போதும். மற்றவங்களுக்காக காட்டணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த மாதிரி கூட்ட நெரிசல்லாம் தேவையில்லாத விஷப்பரிச்சலை யாரும் மேற்கொள்ளாதீங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று விதமான கேள்விகளை பற்றி பார்க்கலாம். நிறைய நபர்கள் வந்து நான் வந்து கிரௌன் நம்பரை ஜாயின் பண்ணிட்டேன், எனக்கு கீழே நான் வந்து ஏழு கிரௌன் நம்பரை கொடுத்தேன்னா நான் சீலிங் ஆயிரத்தி எட்நூறுரூவா முடிச்சிருவேன். அந்த ஏழு நபர்களுக்கும் Time saver கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. எல்லாருமே ஆசைப்படுறாங்க, கொடுத்தா நல்லா தான் இருக்கும். ஆனால் நிறுவனத்தினுடைய ரூல்ஸ் அப்படி கிடையாது. Time saver என்றைக்கு open பண்ணாங்களோ அன்னையிலிருந்து மூணு Time saver இருக்குது, எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். டூ ஸ்டார் அப்படின்னா ஒரு வருஷம் வேலிடிட்டி, ஃபோர் ஸ்டார் அப்படின்னா ஆறு மாதம் வேலிடிட்டி, எயிட் ஸ்டார் அப்படின்னா மூணு மாதம் வேலிடிட்டி. இந்த கால அளவில் தான் நீங்கள் ஒரு ஆளாக கொடுக்கணும். ஒரு கிரவுண்ட் நம்பரை கொடுத்தீங்கன்னா ஒரு வருஷம் எலிஜிபிள் டூ ஸ்டாருக்கு. அதுக்குள்ளார நீங்கள் எத்தனை பேர்த்த கொடுத்தாலையும் அடுத்தடுத்த நபர்களுக்கு Time saver கொடுக்க மாட்டாங்க. இது வந்து நிறுவனத்துடைய ரூல்ஸ். இதை நம்ம வந்து மாற்றி எனக்கு ஏழு பேர்த்துக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அவங்க ஒரு ஃபார்முலாவில் செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அது பிரகாரம் தான் எல்லாருமே நம்ம அட்டாச்மெண்ட் பண்ணி போயிட்டுருக்குறோம். அதனால் ஏழு நபர்களுக்குமே Time saver கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்காது. நீங்கள் என்ன Time saver தேர்வு செய்கிறீங்களோ அந்த காலகட்டத்துக்குள்ளே ஒரு நபரை கொடுத்தீங்கன்னா அடுத்த மூணு மாதத்துக்கோ ஆறு மாதத்துக்கோ ஒன் இயருக்கோ டைம் சேவருக்கு எடுத்துப்பாங்க. இதில் எந்த குழப்பமும் வேண்டாம். ரெண்டாவது கொஸ்டின், அடுத்தவங்களுடைய ஐடி, நம்மளுடைய டவுன்லைனில் இருக்கிறவங்களுடைய ஐடியை நம்ம open பண்ணி பார்க்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் கேட்குறீங்க. அதுக்கு வந்து நூறு சதவீதம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அடுத்தவங்களுடைய ஐடியை open பண்ணி பார்க்குறது அப்படின்றது அவங்களுடைய சுதந்திரத்தில் நாம் கை வைக்கிற மாதிரியான ஒரு செயல், சரிங்களா? நிறைய நபர்கள் கேட்குறாங்க, சார் கீழே இருக்கிறவங்களுக்கு ஐடி போட தெரியல, அவங்களுக்கு இந்த செல்ஃப் டிக்ளரேஷன்லாம் போட தெரியல, பேங்க் டீட்டெயில் போட தெரியல, withdrawal போட தெரியல, அதனால் நான் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும், தப்பு இல்லாமல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதெல்லாம் தவறான விஷயம். தெரியலன்னா நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. யூடியூப்பில் வீடியோ இருக்குது, எப்படி withdrawal போடணும், செல்ஃப் டிக்ளரேஷன் போடணும் அப்படின்லாம் வீடியோ இருக்குது. அதை அனுப்பிவிட்டு அவங்கள கற்றுக்க சொல்லுங்கள். கடைசி வரைக்கும் அவங்களுக்காக நீங்களே எல்லா வேலையும் செஞ்சு அவங்கள பெரிய ஆளாக்க கண்டிப்பாக முடியாது. அதனால் அடுத்தவங்க ஐடியை யாரும் open பண்ணக்கூடாது. இது நிறுவனத்தினுடைய ரூல்ஸு. ஏன்னா இந்த மாதிரியான ரூல்ஸ் எல்லாம் இருக்கும் தான் நிறுவனம் இது வரைக்கும் ஒரு கட்டுக்கோப்பாக போயிட்டுருக்குது. யார் ஐடியா யார் வேணாலும் open பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருந்தால் அதில் நிறைய பிரச்சனைகள்லாம் சந்திக்க நேரிடும். அதனால் அவங்கவுங்க ஐடியா அவங்கவுங்க செல்லில் open பண்ணுங்கள், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பாருங்கள், அதுதான் நல்லது. யாருக்கு எந்த பிரச்சனையும் வராது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, முப்பது நாளைக்கு ஒரு டைம் தான் நம்ம பணம் வாங்கிட்டு இருக்கோம் இல்லையா, withdrawal போட முடியும். ஒரு சில நபர்கள் பத்து நாளைக்கு ஒரு டைம் போட்டால் நல்லா இருக்கும் சார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. முப்பது நாளைக்கு ஒரு டைம் வேலை செய்கிறது மிகப்பெரிய விஷயம். நாற்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நாள் withdrawal ஆப்ஷன் வரும். இன்றைக்கி எனக்கு வருதுன்னா நாளைக்கு உங்களுக்கு வரும், அடுத்த நாள் இன்னொருத்தருக்கு வரும். அத்தனை பேர்த்துக்கும் அடுத்தடுத்து பேமெண்ட் போகும்போது நிறுவனத்துக்கு வேலை பளு நிறையா இருக்குது. சொல்கிறது நம்ம ஈஸி வெளியிலிருந்து, பட் அந்த இடத்துல இருந்து வேலை செஞ்சு பார்த்து அத்தனை பேர்த்துக்கும் அந்த தேதிக்குள்ளார செக் பண்ணி அமௌண்ட்டு இது வரைக்கும் கரெக்டாக போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த சே வேலையை கரெக்டாக செய்யணும் அப்படின்னு சொன்னால் முப்பது நாளைக்கு ஒரு டைம் தான் கண்டிப்பாக போட முடியும். பத்து நாளைக்கு ஒரு டைம் அப்படின்றது வாய்ப்பே இல்லை. இப்படி யாருக்காச்சும் எண்ணம் இருந்தால் தயவுசெய்து மாற்றிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நபர்கள் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டு தப்பாக இருக்குது, அதுக்கு பதிலாக எங்கள் அப்பாவுடைய அக்கௌண்ட் கொடுத்துக்கலாமா, அல்லது அப்பாவுடைய அக்கௌண்ட்டு பேங்க்கில் வந்து நான் தப்பாக கொடுத்துட்டேன், நான் என்னுடைய அக்கௌண்ட்டை மைவி ட்ரேட்ஸ் அக்கௌண்ட் அப்பாவுக்கு கொடுத்து நம்ம பணம் எடுத்துக்கலாமா அப்படின்லாம் கேட்குறீங்க. அதெல்லாம் கண்டிப்பாக பயன்படுத்தவே முடியாது. யார் பேரில் ஐடி இருக்குதோ அவங்க பேரில் இருக்கிற பேங்க் டீட்டெயில் தான் கொடுக்கணும். யாருக்காகவும் மாற்றி கொடுக்க கூடாது. கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பணம் வராது. தவறாயிருச்சுன்னா அப்புறமா ஏன் வரல, எது வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு டென்ஷன் அடைய வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே உங்கள் டீட்டெயில் தான் இருக்கணும். நீங்கள் ஐடி போடுறீங்களா, உங்களுடைய பேன் கார்டு, உங்களுடைய பேங்க் டீட்டெயில் தான் இருக்கணும். அதை எல்லாம் சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்ளைன் ஐடி போடுறவங்கெல்லாம் சில விஷயங்கள்லாம் சொல்லி கொடுங்க. ஐடி வந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டுட்டு போயிட்டீங்கன்னா அதனால் உங்களுக்கு எந்த இஷ்யூவும் கிடையாது. அவருக்கு என்ன சந்தேகம் வருது, என்ன கேள்வி கேட்குறாரு அப்படின்னு அவர் கரெக்டாக வழி நடத்தினா மட்டும்தான் அவர் அடுத்து ஐடி போடுவார். அவர் அடுத்தவங்களுக்கு உரிய வழிமுறையை சொல்லி கொடுப்பார். சரிங்களா? நம்ம எப்படி அவங்கள வழி நடத்துகிறோமோ அந்த மாதிரி தான் அவங்க மற்றவங்கள வழி நடத்துவாங்க. அப்போ தான் தவறு இல்லாமல் இருக்கும். நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த செல்ஃப் டிக்ளரேஷனில் அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ் கோடெல்லாம் நூற்றுக்கு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சி பேர் தப்பு தான் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். டெய்லி வர கால்ஸ் எல்லாமே அக்கௌண்ட் நம்பர் தப்பு, ஐஎஃப்எஸ் கோடு தப்பு, நேம் தப்பு. நேம் அப்படின்னு சொன்னோன்னே ஞாபகம் வருது, சில நபர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் சாதாரணமாக கூப்பிட்ற நேமெல்லாம் வச்சு ஐடி போட்டுறீங்க. அப்படியெல்லாம் போடாதீங்க. சில பேர் ஆதார் கார்டில் இருக்கிறத வச்சு போடுறீங்க, அதுவும் தப்பு. பேங்க் பாஸ்புக்கில் என்ன நேம் இருக்குது, இனிஷியல் முன்னாடி இருக்குதா பின்னாடி இருக்குதான்னு பாருங்கள். சில பேர்த்துக்கு லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அப்பா பேர் இருக்கும், இல்லைன்னா வீட்டுக்காரரோட பேர் இருக்கும். அதில் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி போடுங்க. இப்போ வந்து சுமதி நடராஜன் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு நேமில் சுமதின்னு போடுங்க, செகண்ட் நேமில் நடராஜன் அப்படின்னு போடுங்க. சில பேர் ஃபஸ்ட் நேமில் சுமதி நடராஜன் போடுறீங்க, மறுபடியும் செகண்ட் நேம்லேயும் சுமதி நடராஜன் போடுறீங்க. அப்படி போடவே போடாதீங்க, சரிங்களா? ரெண்டு நேமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் மேலே ஒரு பேரும் கீழே ஒரு பேரும் போடுங்க, அதுதான் கரெக்டானது. இன்ஷியலோடு இருக்குது. இப்போ எம் சுமதி அப்படின்னா ஃபஸ்ட் நேம் எம் முன்னாடி போடுங்க, சுமதி அப்படின்றத கீழே ரெண்டாவது கட்டத்தில் போடுங்க, சரிங்களா? தெரிலனா உங்கள் டவுன்லைன்கிட்ட கேளுங்க. நீங்களாக ஒரு அனுமானத்தில் தவறுதலாக போட்டுட்டு அதுக்கப்புறமா நிறுவனத்துக்கிட்ட போய் நின்று அதுக்கு பே பண்ணி அது சரி பண்ணுறதுக்கு பத்து இருபது நாள் ஆகி தேவையில்லாத மனசங்கடங்களாக வரும். அதனால் நிறுவனம் என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்களோ அதை நமக்காக மாற்றுறது கஷ்டம். ஏன்னா ஆல்ரெடி நம்மளுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக தான் எல்லாத்தையுமே அவங்க ஒரு வரமுறைப்படுத்தி வச்சுருக்கிறாங்க. அதனால் ஏழு சிஎம் மெம்பர்களுக்கும் Time saver கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு ஐடியா மற்றவங்க open பண்ணி பார்க்குறது முற்றிலும் தவறானது, அதை யாரும் செய்யாதீங்க. பத்து நாளைக்கு ஒரு டைம் withdrawal போடலாமா அப்படின்னா நூறு சதவீதம் வாய்ப்பு இல்லை. மாதத்துக்கு ஒரு டைம் தான் withdrawal பெற முடியும். ஸோ இது சார்ந்து உங்கள் டவுன்லைனுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தால் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். புதிய நபர்கள் மைவி த்ரேட்ஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர், பின்கோடு டிஸ்பிளேவில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக மைவி த்ரேட்ஸில் இணைத்து விடலாம். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்தி.